நம்மளோட முகத்தில் நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நிறைய மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் யூஸ் பண்ணி ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பவுடரில் கூட நம்மளுக்கு கெமிக்கல்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கெமிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம ஃபேஸில் பட பட நம்ம ஸ்கின் ரொம்பவே வந்து டேமேஜ் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த டேமேஜ் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த சூப்பரான ஒரு ஸ்ட்ராபெரி serum தான் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஸ்ட்ராபெரி வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நேச்சுரலாக வந்து ஒயிட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தாங்க. இதை வந்து நம்ம இன்டேக்காக உள்ளே எடுத்துக்கும் போதும் சரி, வெளியில் யூஸ் பண்ணும் போதும் சரி, நம்ம ஸ்கின் நல்லாவே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அந்த serum எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த serum ரெடி பண்ணுறதுக்கு நம்ம மூணு ஸ்ட்ராபெரி, இந்த குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய மூணு ஸ்ட்ராபெரி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்ட்ராபெரி கணக்கு வைக்காமல் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாறு, அதில் வந்து ஜூஸ் வர அளவுக்கு நீங்கள் அந்த கணக்கு எடுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பெரிய ஸ்ட்ராபெரியாக இருந்தால் நீங்கள் ரெண்டு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்ட்ராபெரி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்க கூட தேவையில்லை. இது ஈஸியாகவே வந்து நல்ல ஜூஸ் கிடைக்கும். இதுமாதிரி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வந்து கையாலேயோ இல்லை ஸ்பூனாலேயோ மசிச்சு விட்டீங்க அப்படின்னா நல்லா அதில் வந்து ஜூஸ் கிடைக்குங்க. அந்த ஜூஸ் மட்டும் நமக்கு தேவைப்படும். இந்த ஸ்ட்ராபெரியில் இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து நேச்சுரலாக ப்ளீச் பண்ணி நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து அந்த பிங்க் பிங்கிஸ் கலராக வந்து உங்களுக்கு மாற்றும். உங்களுக்கு சிரிக்கும் போது பார்த்திங்கன்னா உங்கள் கன்னங்களில் நிறைய பேர் இப்போ மேக்கப் யூஸ் பண்ணும்போது ப்ளஷ் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, கன்னங்கள் வந்து நல்லா ஒரு பிங்க் கலரில் தெரியறதுக்கு. ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணாமலே நேச்சுரலாகவே உங்கள் ஸ்கின் வந்து நல்லா பிங்கிஸாக இருக்கிறதுக்கு இந்த ஸ்ட்ராபெரி serum வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், அதாவது பிம்பிள்ஸ் பிம்பிள்ஸ் வந்துட்டு போன மார்க்ஸு, கருவளையம், இது மாதிரி இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே வந்து இது நீங்கள் ஒரு வாரம் மட்டும் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லாவே உங்கள் ஸ்கின் நல்லா சேஞ்சஸ் தெரியும். ஸோ உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே படிப்படியாக குறைஞ்சிட்டே வரதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. டெய்லியுமே இந்த serum யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து வெளி வெளியில் போகும்போது வெயில் நம்ம ஸ்கின்ல பட்டாலோ அதில் வெயிலில் இருக்கக்கூடிய யூவி ரேஸ் வந்து நம்ம ஸ்கின்ல வந்து பாதிக்காமலும் நம்ம ஸ்கின்ல வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இது கூடயுமே வந்து நல்லா சரியாகிறதுக்கு நல்லாவே சான்ஸ் இருக்குங்க. இது மட்டும் இல்லாங்க நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய எக்ஸஸாக ஆயில் வலியும் பார்த்தீங்களா, எவ்வளோதான் மேக்கப் பண்ணாலும் சரி நமக்கு ஸ்கின்ல ஆயில் வலியதை மட்டும் நிறுத்தவே முடியாது. ஸோ அந்த ஆயிலை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கும். இது வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஏழு லேயர் ஆஃப் அந்த ஸ்கின்னுக்குள்ளே போய் நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த ஸ்ட்ராபெரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது கூட எக்ஸ்ட்ராவாக வந்து விட்டமின் இ ஆயில் வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து நார்மலாக எல்லா மெடிக்கல் ஷாப்லுமே கிடைக்கும். இதுவுமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாகவும் நல்லா பிரைட்டாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த ஆயில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் விட்டமின் இ ஆயில் இல்லை அப்படின்னா நீங்கள் கோகோனட் ஆயில் கூட சும்மா ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயிலி ஸ்கின்னாக இருந்துச்சு நம்ம வந்து ஆயில் யூஸ் பண்ணலாமான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆயில்னால நம்ம ஸ்கின் வந்து என் எக்ஸ்ட்ராவாக ஆயில் வந்து ப்ரொடியூஸ் ஆகாது. ஸோ நீங்கள் ஆயில் வந்து இதில் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டு மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. டே டைமில் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம்.
இப்போ வந்து இது கூட வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கிறேங்க. கத்தாழை ஜெல் யூஸ் பண்ணிக்கிறேன், ரெடிமேட் கத்தாழை ஜெல். ஸோ நீங்கள் வந்து பிளான்ட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கத்தாழை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து அந்த கத்தாழையில் பிளான்ட்டில் இருக்கக்கூடிய கத்தாழையில் ஜெல்லை மட்டும் இது யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கிடைக்கல அப்படின்னா நீங்கள் readymade aloe vera gel use பண்ணிக்கோங்க. இதுவுமே நம்ம ஸ்கின் நல்லாவே வந்து அந்த கலரை வந்து அந்த அன்ஈவனாக இருக்கக்கூடிய கலரை வந்து நல்லா ஈவனாக மாற்றி கொடுக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணுக்கு கீழே வந்து பஃபினஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி வந்து புசு புசுன்னு கண்ணுக்கு கீழே ஒரு மாதிரியே அசிங்கமாக இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து சரி சரி பண்ணி கொடுக்குங்க இந்த serum. இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நார்மலாக மேக்கப் போடும்போதும் சரி, ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த ரெகுலராக மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதுவும் போட்டதுக்கு அப்புறமா இந்த சீரம் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சீரமை யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் மேக்கப் போட்டுக்கலாம். அப்படி இல்லை நைட் டைம் நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த சீரமை உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸுக்கு நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னுக்குள்ளே போய் நல்லா வந்து உள்ளே போகும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டுட்டு காலையில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. டெய்லியும் வந்து காலையில் நைட்டு ரெண்டு டைம் வந்து இதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு அஞ்சு நாள் மட்டும் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின் நல்லாவே பிரைட் ஆகுறது நீங்களே பார்க்கலாம். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் சூப்பரான ஒரு க்ரீம் வந்து நம்ம ரெடி பண்ணி காட்டுறேன். சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா, வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.